வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? சமீபத்தில் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கும் என் கணவருக்கும் வந்து எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது. ஆல்ரெடி வந்து நாங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணோம், அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகலை. ஒரு முறை வந்து ஐயுஐ பண்ணோம், அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகலை. இப்போ வந்து நான் ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கலை, எல்லாமே நார்மலாக இருக்குது, வெயிட் எல்லாமே ரொம்பவே நார்மலாக இருக்கும், ஆனாலும் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது. கருமுட்டையோட வளர்ச்சி கூட எனக்கு நார்மலாக இருக்குது, ஹஸ்பண்டோட செமன்ஸ் கூட எனக்கு கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்து Pregnancy மட்டும் பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த கேள்வி நிறைய தோழிகளுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட நான் இந்த மாதிரி கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு பதிவு கொடுக்கலான்னு. இந்த மாதிரி எல்லாமே நார்மலாக இருக்க தம்பதிகள் ரொம்பவே கஷ்டமே படாமல் சீக்கிரமே நம்மளால் karbam உண்டாக முடியும். அதுக்கு என்ன பண்ணணும், எதனால் நமக்கு karbam தள்ளி போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். Pregnancy க்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே ஒரு சில விஷயத்த சாப்பிடக்கூடாது, ஒரு சில பொருட்களை வந்து நம்ம தொட்டு கூட பார்க்கக்கூடாது. அதில் முக்கியமாக இருக்கிறது வந்து இனிப்பு வகைகள் தான். நம்ம இதை பற்றி ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் பார்த்துட்டோம். பெண்கள் அப்படின்னாலே இனிப்பு சுவையை கொஞ்சம் அதிகமாக விரும்பக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. முக்கியமாக சாக்லேட், கேக், ஐஸ்கிரீம் மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக ஹார்மோன் ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்னஸ் நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கருமுட்டையில் வளர்ச்சியில் பாதிப்பும் வரும். அதே போல் கருமுட்டைகள் நல்லா தான் வளரும். ஐயுஐ பண்ணும்பொழுதும் சரி, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்பொழுதும் சரி, ஸ்கேனில் வந்து மெச்சூர்டான எக்குன்னு தான் நமக்கு வந்து காட்டும். சைஸ் மட்டும்தான் வந்து டாக்டர் வந்து பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த எக்கு வந்து குவாலிட்டியான எக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை சைஸ் மட்டும் கரெக்டாக வளர்ந்துட்டு உள்ள கரு வந்து சரியாக வளரலை, கரு வந்து ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா எப்படி karbam தரிக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணமே வந்து அதிகப்படியான இனிப்புகள் எடுத்துக்கிறது தான். ஸோ இது தெரியாமல் நம்ம வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நமக்கு பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் இருப்போம். ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்வீட் வந்து அதிகமாக எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்னா சாக்லேட், ஐஸ்கிரீம் மட்டும் கிடையாது. காஃபி டீயில் நீங்கள் சேர்க்கக்கூடிய சர்க்கரையும் வந்து ஸ்வீட் தான். ஸோ காஃபி டீயும் வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிக்கோங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு கப், 1.5 கப், அதுக்கு மேலே வந்து காஃபி டீ ரெண்டையுமே வந்து எடுத்துக்க வேண்டாம். நிறைய பேர் வந்து பிளாக் டீ குடிக்கலாமா, க்ரீன் டீ குடிக்கலாமான்னு கேட்குறீங்க. டீ காஃபி அப்படின்னாலே அதில் கண்டிப்பாக கஃபைன் இருக்கும். அது வந்து மெட்டபாலிசத்தை நமக்கு அதிகரிக்கும். ஸோ இது வந்து நமக்கு உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குமே தவிர உடலுக்கு எந்த விதமான சத்தையும் தராது. குழந்தைக்காக முயற்சி பண்ணும்பொழுது இந்த விஷயத்தை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். இதை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களுடைய தரம், எண்ணிக்கை, வடிவம் எல்லாமே வந்து சரியாக இருக்குன்னு தான் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு அப்படின்னாலும் சரி, ஆனால் நீங்கள் ஓவலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது ஒருவேளை உங்களுடைய வேலை நிமித்தம் காரணமாகவோ ரொம்ப ரொம்ப தூரம் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னாலும் சரி, இல்லை இறுக்கமான உள்ளாடைகள் அணியிறீங்க அப்படின்னாலும் சரி, செமன்ஸ் வந்து டயர்டாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இல்லை அப்படின்னாலும் கரெக்டாக அந்த ஓவுலேஷன் சமயத்தில் மட்டுமாவது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குளிர்ந்த நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை ஆண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உடலை வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு இந்த குளியல் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்தது கணவன் மனைவி இருவருமே வந்து ஒரு டம்ளர் பூண்டு பால் இரவு நேரத்தில் எடுத்துக்கோங்க. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவையும் கொழுப்பு அளவையும் வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் பூண்டுக்கு இயற்கையாகவே வந்து ஹார்மோன்ஸை தூண்டி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. நிறைய தோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். இன்டர்கோர்ஸ் சமயத்தில் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, ஏதோ குழந்தைக்காக தான் நாங்கள் வந்து இருக்கோம், ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்கள் இந்த மாதிரி பூண்டு பால் இரவு நேரத்தில் எடுத்துக்கிட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வஜினல் மியூக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும், பெயின் குறையும், குழந்தை தங்கறதுக்கும் வந்து நிறைய நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். ஈஸ்ட்ரஜன் அளவு அதிகரிக்கிறதுனால கருமுட்டையோட தரமும் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து வளரும். அடுத்தது நம்ம செய்யக்கூடிய தவறு என்னென்னா தண்ணி குடிக்க மறந்துடுவோம். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வந்து தண்ணி குடிக்க மறக்காதீங்க. ஒரு நாளைக்கு 2லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து குடிங்க. இது உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், அதே போல் பாடியும் டீடாக்ஸ் பண்ணி வச்சுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வஜினல் பகுதியில் வந்து செமன்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் கருப்பையில் நுழையிறதுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கிறது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா தண்ணி நிறைய குடிக்கும்பொழுது நமக்கு வஜினல் மியூக்கஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து செமன்ஸ் வந்து ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருப்பை உள்ளே போகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது கொஞ்சம் வந்து உடலை வந்து ஆக்டிவாக வச்சுக்கோங்க. என்னதான் நம்ம மெடிசன்ஸ் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து ஆக்டிவாக இல்லை அப்படின்னும் பொழுதும் ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு இதனாலேயும் karbam தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலில் ரீசெண்ட் டைமில் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு ஜூஸ் தான். நான் ஆல்ரெடி இதுக்காக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். தினம் வந்து நட்ஸை வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு அது என்னென்ன ரேஷியோ அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் அதை ஒரு ஜூஸாக ஒரு மில்க் ஷேக் மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மலட்டுத்தன்மையை நீக்கி உடலில் ஒரு சுறுசுறுப்பை ஏற்படுத்தி கொடுத்து ஆரோக்கியமான karbam தங்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. கண்டிப்பாக அதையும் முயற்சி செய்து பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் சரியாக செய்கிறீங்க அப்படின்னாலும் குழந்தை இல்லை அப்படின்றதுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது விஷயத்துக்காகவோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து karbam தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து குறைங்க. அதே போல் ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது எந்த ஒரு லூப்ரிகண்ட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இதுவும் வந்து காரணம் தெரியாமல் karbam தள்ளி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அதிகமாக உப்பு, ஊறுகாய், வத்தல், வடா மாதிரியான உணவுகளை வந்து கரு உண்டாகிற வரைக்கும் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அதே போல் வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்கோங்க. சூரிய வெளிச்சத்தில் இருக்க பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் வந்து karbam அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மெடிசன்ஸ் மட்டும் நீங்கள் வந்து நம்ப வேண்டாம். சத்துள்ள உணவுகளையும் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் karbam தரிக்க முடியும். சேம் டைம் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவு எடுத்துக்கிறீங்க, ரொம்ப சோடா மாதிரியான குளிர்பானங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு சிகிச்சை வந்து பலன் கொடுக்கும். இல்லை இயற்கையாகவும் வந்து karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இது எல்லாத்தையும் விட ஒரு சூப்பரான டிப்ஸ் நான் ஒன்று சொல்கிறேன், இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட்டான ஒரு டிப்ஸ் தான். அதாவது ஓவுலேஷன் டைம் பார்த்து இன்டர்கோர்ஸ் இருக்காமல் பீரியட்ஸ் ஆனால் 7th டேலேருந்து அடுத்த பீரியட்ஸ் டேட்டுக்கு ஒரு 5 டேஸ் பிஃபோர் வரைக்குமே ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்க பாருங்கள். இது உங்களுடைய கணவன் மனைவி உறவையும் மேம்படுத்தும். அதே போல் இயற்கையாகவே karbam உண்டாகிறதுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய இர்ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழிகள் நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி வந்து karbam அடைஞ்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.